ஒரு பெண் உங்களை விட்டு பிரியணும்னு மனசு வச்சுட்டா அதுக்கு முன்னாடியே சில சிக்னல் கொடுப்பா. அப்பவே தெரிஞ்சிரும். நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. முதலிருந்து சரியா பாருங்க. முன்னாடி எப்போ பார்த்தாலும் உங்களோட தான் ஃபோன் பேசிட்டு இருப்பா. இப்போ ஃபோன்லயே பேச மாட்டா. வேலை இருக்கு, குடும்ப விஷயம்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து பேசாம விலகி இருப்பா. மெசேஜ் வந்தா கூட பதில் சொல்ல தாமதம் பண்ணுவா. எப்ப கூப்பிட்டாலும் நேரம் இல்லைன்னு சொல்லுவா. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட சந்திக்க மாட்டா. சந்திச்சாலும் மனசு வேற எங்கேயோ இருக்கும். உங்ககிட்ட இருந்தாலும் உன்னை விட்டு எப்படா போவேன்னு மாதிரி இருப்பா. முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல வீடு வாங்கணும்னு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு அதை உங்ககிட்ட சொல்லுவா. இப்போ எதிர்காலத்தை பத்தி இப்போவே யோசிக்கிறேன்னு கேப்பா. உங்க சம்பள உயர்வு, உங்க வீடு, கார் எல்லாத்தையும் முன்பு கேப்பா. ஆனா இப்போ அதெல்லாம் கேட்க மாட்டா. சின்ன சின்ன விஷயத்துல கூட சண்டை போடுவா. நீ எப்பவும் இதே மாதிரி தான்னு உன்னை கஷ்டப்படுத்துவா. நீங்க செய்யும் ஒவ்வொரு காரியமும் தவறாதான் இருக்கும்னு குறை சொல்வா. அப்புறம் நீ தான் எல்லாத்துலயும் தப்பு பண்ணிக்கிறேன்னு உனக்கே தோண ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு உன்னோட மைண்ட மாத்திருப்பா. உங்க பிறந்த நாளை மறந்துட்டா ஆண்டு விழாவுக்கு சாதாரண நாள் தான்னு சொல்லுவா. முன்பு எல்லா சிறப்பு நாள்லயும் எழுந்தவுடனே மெசேஜ் அனுப்புவா. இப்ப ஞாபகம் கூட இல்ல, அதை எதுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கேன்னு இருப்பா. அவ வேலை, அவ குடும்பம், அவ நண்பர்கள் பற்றி எதுவும் சொல்ல மாட்டா. அவ ஊதிய உயர்வு வந்திருக்கும், அது கூட உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். அவளுக்கு புதிய நண்பர்கள் வந்திருக்காங்க, அது கூட உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டா. கேட்டா தெரியாது, இல்ல சொல்ல மறந்துட்டேன்னு பொய் சொல்லுவா. கடைசியா மற்றவங்க முன்னால உங்களை காண்பிக்க தயங்குவா. எங்க அப்பா வீட்டுக்கு வான்னு சும்மா சொன்னாலும் வரணும்னு சொல்லியே இழுத்தடிப்பா. நண்பர்கள் கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போக மாட்டா. இந்த எல்லா அடையாளமும் ஒரே சமயத்துல தெரிஞ்சதுன்னா அவ உங்களை விட்டு நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்க என்ன செய்யணும்னு தெரியாம திண்டாடுவீங்க. ஆனா மனசு வச்சா எல்லாத்தையும் சரி பண்ணலாம். முதல்ல அவளோட நன்றா பேசி புரிஞ்சுக்கணும். அவளுக்கு பிடிக்கலனா பரவாயில்ல, விட்டு விலகிருங்க, அது நல்லதுதான். இல்ல ஏதோ அவளுக்கு உங்க மேல கோவம் இருக்கு, உங்களால அதை சரி பண்ண முடியும்னா நல்லது. அதை சரி பண்ணி சந்தோஷமா இருங்க. நன்றி. அடுத்த வீடியோல பாப்போம். பாய்.